இந்த நிகழ்வில் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ඉන්න එක පිළිබඳව මං හිතන්නේ වැඩියෙන්ම සතුටු වෙන්න දෙන්න තාත්තත් අම්මත්.
சமூக அநீதியை எதிர்கொண்ட பல தரப்பினர் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கதாகும். நீதியை நிலைநாட்டும் நிறுவனங்களிடம் இருந்து அரசியலை நீக்க வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் இதன்போது குறிப்பிட்டார்.
අපරාධ රාජ්‍යයක බලය හමුව යුක්තිය හා සම්බන්ධයෙන් තියෙන ආයතන අසාර්ථක වෙලා තියෙනවා.
குற்றவியல் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட அது தொடர்பான நிறுவனங்கள் பலவீனமடைந்துள்ளது.
ඉතින් එහෙමනම් මේ ආයතන ශක්තිමත් කරන එක තමයි මං හිතන්නේ එක විසඳුම.
அவ்வாறு என்றால் இந்த நிறுவனங்களை பலப்படுத்துவதே ஒரு தீர்வாகும். இந்த நிறுவனங்களை பலப்படுத்துவதற்கு அரசியல் தலையீடுகளை ஒரு பக்கத்தில் இல்லாமல் ஆக்க வேண்டும்.
මේ ආයතන ශක්තිමත් කරනවා කියන එක එක පැත්තකින් මේ ආයතන වලින් දේශපාලනය අයින් කරන්න.
இந்த நிறுவனங்களுக்குள் வெளிப்படைத்தன்மை பேணப்பட வேண்டும். அவ்வாறு வெளிப்படைத்தன்மை காணப்படாவிட்டால் அந்த நிறுவனங்களின் சுயாதீனத்தன்மை இல்லாமல் போகும்.
මේ ආයතන තමුන් කටයුතු කරන ආකාරය තුලත් විනිවිදභාවයක් තියෙන්න.
நிறுவனங்களின் சுயாதீனத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்குள்ள சிறந்த வழி என்பது பழைய அரசாங்கங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள் மாத்திரமல்ல, தற்போதைய அரசாங்கங்கள் இந்த நிறுவனங்களை எவ்வாறு செயற்படுத்துகின்றன என்பது தொடர்பிலும் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும்.
එහෙම විනිවිදභාවයක් තිබුණේ නැත්තම් ඒ ආයතනවල ස්වාධීනභාවය ප්‍රශ්න කෙරෙනවා. මම විශ්වාස කරන එක තමයි ආයතනයක ස්වාධීනභාවය පරීක්ෂා කරන්න තියෙන හොඳම මිම්ම තමයි අතීතයේ තිබ්බ ආණ්ඩු සම්බන්ධයෙන් කටයුතු කරන ආකාරය විතරක් නෙවෙයි, වර්තමාන ආණ්ඩුව සම්බන්ධයෙන් ඒ ආයතන කොහොමද කටයුතු කරන්න කියන එකත් වැදගත් මිම්මක්.
அந்த விடயத்திலேயே நாம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நிறுவனங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். ஜனநாயகத்தில் உள்ள முக்கிய விடயமாக அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும்.
ඒ ආයතනවල ස්වාධීනභාවය පරීක්ෂා කරන්න.
நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தினை நாம் பாதுகாக்க வேண்டும்.
දෙවන කාරණාව තමයි අධිකරණය සතු වෙලා තියෙන ඒ අධිකරණ බලය අපි ආරක්ෂා කරන්න ඕනේ.